வணக்கம் நண்பர்களே. பொதுவாக வெள்ளிக்கிழமைனா ரொம்ப மங்களகரமான நாள். அன்னைக்கு எந்த வேலை செஞ்சாலும் பிடிக்கும். எந்த கோயிலில் போய் சாமி கும்பிட்டாலும் ரொம்ப ரொம்ப பிடிக்கும். அதே மாதிரி அந்த வெள்ளிக்கிழமை நம்ம குலதெய்வத்துக்கு விரதம் இருந்து வழிபட்டீங்க அப்படின்னா இன்னும் சூப்பராக இருக்குங்க. என் அனுபவத்தில் சொல்கிறேன். வழக்கம் போல் வெள்ளிக்கிழமை காலையில் வீட்டு பூஜை அறையில் விளக்கேற்றிக்கங்க. விளக்கேற்றிட்டு உங்கள் விரதத்தை ஆரம்பிங்க. ஆரம்பித்து சாயந்தரம் போல் சர்க்கரை சர்க்கரை பொங்கல் இல்லாட்டி பாயாசம், சாமிக்கு அது இதுன்னு படைக்கணும்னு அவசியம்லாம் கிடையாதுங்க. எ ரெண்டில் ஏதாவது ஒன்று. அப்படி இல்லைன்னா உங்களுக்கு உங்களால் எது என்ன பண்ண முடியுமோ பண்ணி சாமியை கும்பிடுங்க. வெள்ளி வெள்ளிக்கிழமை விரதம் இருங்க. அதுவும் உங்கள் குலதெய்வத்துக்கு விரதம் இருந்தீங்க அப்படின்னா உண்மையிலே வாழ்க்கையில் நல்ல முன்னேற்றம் கிடைக்குங்க. ஆரம்பத்தில் கொஞ்சம் கஷ்டம் இருக்க தான் செய்யும். அப்படியே தொடர்ந்து நீங்கள் இருக்க ஆரம்பிச்சிங்க அப்படின்னா உண்மையிலே நல்ல நல்ல முன்னேற்றம் கிடைக்கும். அதாவது ரெண்டு நேரம் விரதம் இருக்க முடியலாட்டியும் பரவாயில்ல, காலையில் விட்டுட்டு மதியம் ஒரு நேரமாவது விரதம் இருந்துட்டு சாயந்தரம் சாமி கும்பிடுங்க. ம அதுவும் மன மனதார ஆத்மார்த்தமாக சாமி கும்பிட்டீங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்கள் குலதெய் உங்கள் குலதெய்வம் உங்களுக்கு நல்ல வழியை காட்டும். இது என் அனுபவத்தில் நான் கண்டது, அதனால தான் உங்களுக்கு சொல்கிறேன். நீங்களும் இதே மாதிரி செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு சொல்லுங்கள்.